வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்தது. பாடல் 27. கூடாரை வெல்வாய் கூடிய எங்களிடமோ. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். விளக்கம்: கோவிந்தனே, எத்தனை சந்தர்ப்பம் தந்தும் உன்னோடு கூடாமல் எதிர்த்தே நிற்கும் பகைவர்களை நீ வென்று நிற்பவன். உன்னை பாடி பறையை பெற்று நாங்கள் உன்னிடம் பெறும் வெகுமதிகளால் நாடெல்லாம் எங்களை போற்றும். விரதம் நிறைவு பெற்றதால் நாங்கள் கைகளில் வளை அணிவோம், தோளில் நகை அணிவோம், காதுகளில் தோடுகள் செவி பூக்கள் அணிந்து காலில் சிலம்புகள் அணிவோம். எல்லா ஆபரணங்களையும் அணிந்து புத்தாடை உடுப்போம். பின் பாலில் வெந்த சோற்றில் நிறைய நெய்யிட்டு உண்ண எடுக்கையில் எங்கள் முழங்கையில் அந்த நெய் வடியும். நாங்கள் அனைவரும் இப்படி மகிழ்ச்சியில் திளைத்திருப்போம். பாடலின் பொருளை தெரிந்து கொண்டோம். அந்த பொருளை மீண்டும் பாடலோடு பொருத்தி பார்ப்போமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.